அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குங்க. நேற்றுக்கு வந்து மாவீரன் putin அவர்களும் அண்ணன் ட்ரம்ப் அவர்களும் தொலைபேசியில் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க. இதில் உக்ரைன் விஷயம் மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. putin வந்து ட்ரம்ப்புக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காரு, மாஸ்கோவுக்கு வாங்க அப்படின்னு. ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, பல வருஷங்களுக்கு முன்னாடியே அவர் ரஷ்யாவுக்கெல்லாம் போயிருக்காரு. அநேகமாக விரைவிலேயே putin உம் ட்ரம்ப்பும் இந்த சம்மிட் லெவல் மீட்டிங்னு சொல்லுவாங்க, உச்சி மாநாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா சோவியத் தலைவர்கள்லாம் வந்து ரெய்க்ஜாவிக் இந்த மாதிரி இடங்கள்ல மீட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் குளிரான பிரதேசம். இந்த தடவை ஃபார் அ சேஞ்ச் அப்படியே சுட்டெரிக்கின்ற சவுதி அரேபியா மாதிரியான நாடுகளில் இந்த மாநாடு இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குதுங்க. ரைட், இது வந்து பல விஷயங்களை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தாலும் முக்கியமாக உக்ரைன் போர் நிறுத்தம் பற்றி பேசுவாங்க. ஆனால் இதில் உக்ரைனோட அந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இருக்குல்ல, அவங்க தான் வந்து ஆடி போயிருக்காங்க. என்ன சார், சண்டை நின்றா சந்தோஷம் தானே? இன்ஃபேக்ட் மற்றவங்களை விட european union ல இருக்கவங்களுக்கு ரொம்பவே இது மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா மறுபடியும் ரஷ்யாலேருந்து கேஸ் வரும், சீப்பாக வரும், அதுக்கப்புறம் ஆயில் வாங்கிக்கலாம், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் சீப்பாக வாங்கலாம். அண்ட் இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அது மறுபடியும் இந்த ஃபினான்ஷியல் டாலர் சிஸ்டத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா அப்போது ஒன்று சீப்பான இம்போர்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட்டு. இதில் என்ன வருத்தப்படுறதுக்கு அப்படின்னா அது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த உக்ரைன் வார் நிறுத்தம் இது சம்பந்தமாக அண்ணன் ட்ரம்ப் அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், அவர்களுடைய கொள்கைகள் அப்படின்றது வந்து ஐரோப்பிய யூனியனையே ஆட்டி பார்த்து கொண்டிருக்கின்றது. ஹெக்செத், அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, சமீபத்தில் பிரசல்ஸில் பேசும்போது ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த ப்ரீ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அந்த கிரிமியா ஏரியா வந்து உக்ரைன் கிட்ட இருந்தது. அதை ரஷ்யா வந்து வளைச்சு பிடிங்கினாங்க. அது எங்கள் ஏரியா, நீ எல்லாம் அதுக்கு சொந்தம் கொண்டாத அப்படின்னு. டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாரு, அந்த ப்ரீ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அதெல்லாம் நீங்கள் கனவு காணாதீங்க, அதெல்லாம் நடக்காது அப்படின்ட்டாரு. இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் சரி, அண்ணன் zelensky யும் சரி, அதை நாங்கள் மீட்டே தீர்வோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சண்டையெல்லாம் வந்து அதை மீட்பதற்கு எங்க நாடு அதை நீங்கள் பிடிங்கினீங்க, அந்த பகுதிகளை அதை திருப்பி வாங்கணும், இப்படி தான் கோஷம் போட்டிருந்தாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான நோக்கம் வேற, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ அது நடக்காது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இப்போ கேள்வியே உக்ரைனை பொறுத்த வரைக்கும், சரிங்க அதுவாது போய் தொலையிட்டங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ சண்டையில பிடிச்சாங்களா அதையாவது மீட்டு கொடுங்க அப்படின்னா அதுக்கும் வந்து பெரிய வாய்ப்பு இல்லை. இதில் அந்த பார்டரில் ஈஸ்டர்ன் உக்ரைனில் வந்து எத்னிக் ரஷ்யன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த பகுதிகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதுக்கப்புறம் தாண்டி வந்திருக்கிறதுல ஒன்றா ஏதாவது பேரம் பேசிக்கலாம். இதுதான் putin அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கக்கூடும் பேச்சுவார்த்தையில். பட்டு சிக்கல் எங்கே வருதுன்னா, அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி இத்தோட நிறுத்தலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு, யூரோப்பியன் யூனியனில் இருக்க நாடுகளெல்லாம் அந்த நேட்டோவுக்கு அவர்களுடைய ஜிடிபியில் அஞ்சு பர்சன்ட் செலவு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி இந்த மாதிரி நாடுகளுக்கு கட்டுப்படி ஆகும். ஆனால் ஹங்கேரி மாதிரியான சிறிய நாடுகள், அந்த ஈஸ்ட் யூரோப்பியன் நேஷன்ஸ், அதுலேயும் பெரும்பாலான நாடுகள் வந்து ஒரு காலத்தில் அந்த சோவியத் ரஷ்யாவின் இன்ஃப்ளூயன்ஸில் இருந்த நாடுகள், அந்த நாடுகளாலலாம் அஞ்சு பர்சன்ட் ஜிடிபியை நேட்டோ டிஃபென்ஸு அதுக்காகலாம் செலவு பண்ண முடியாது. ஏற்கனவே இப்போ இந்த யூரோப்பில் லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஓடின்னு இருக்குதுங்க. இந்த பக்கம் ஜெர்மனி ஆகட்டும், அதுவும் இப்போ டேர்னிங் டுவர்ட்ஸ் ரைட்டு, பிரான்ஸ் வந்து லெஃப்ட்டுன்னு போயிட்டு இருக்கு. ஆனால் மற்ற நாடுகளெல்லாம் வந்து பெரிய ஒரு ரைட் டேர்ன் போட்டுன்னுக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எதுக்காக? ரஷ்யாவை பார்த்து பயந்துன்னு தானே அஞ்சு பர்சன்ட் செலவு பண்ணணுன்றீங்க. நாங்கள் ரஷ்யாவுடைய ஃப்ரெண்டாக போயிடுறோம், அந்த அஞ்சு பர்சன்ட் செலவு பண்ண வேணாம் இப்படின்னு மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. நம்ம அந்த பிரெக்சிட் சமயத்திலேயே சொல்லியிருந்தோம், european union இன்னும் பல வருடங்கள் இந்த மாதிரியே நீடிக்காது, துண்டு துண்டாக உடைய போகின்றது அப்படின்னு. அதனுடைய அந்த வேகம் எடுக்கும் நிகழ்ச்சி தான் இது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாரு, உக்ரைன் வந்து நேட்டோவில் சேர்றது அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. உக்ரைனில் வேணும்னா நீங்கள் ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸு அப்படின்னு கொண்டு போய் நிறுத்தலாம், ஆனால் அதில் அமெரிக்கன் சோல்ஜர்ஸ், அமெரிக்கன் ஆர்மி யாரும் வரமாட்டாங்க. European union ஆர் மேபி வேற யாராவது வரணும்னு நினச்சா அவங்கள கொண்டு போய் நிறுத்தலாம் அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல், ஒருவேளை அவர்கள் மீது தாக்குதல் நடந்தால் இந்த நேட்டோவோட சார்ட்டரில் ஆர்டிகல் ஃபைவ்னு ஒன்று இருக்கு. அதாவது இந்த நேட்டோ மெம்பரில் எந்த ஒரு உறுப்பினர் நாட்டுக்கு எதிராகவும் ஒரு தாக்குதல் நடந்தால் அது ஒட்டுக்கா நேட்டோவுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சண்டைக்கு வருவாங்கன்னு, அது இதில் அப்ளை ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா உக்ரைனை நேட்டோவில் சேர்க்க போகிறது கிடையாது. அங்கே நீங்கள் ஃபோர்ஸ் அமிச்சிங்கன்னா it will be construed as an attack on a non NATO country, அதனால அந்த சார்ட்டர் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டாரு. இதுதான் வந்து இப்போ european union நேஷன்ஸ்க்கு பெரிய தலைவலியாக இருக்குது. இவங்க வந்து உக்ரைனை எப்படியாவது நேட்டோவில் சேர்க்கணும் அப்படின்னு தலைகீழ தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் சண்டை போட்டு இவ்வளோ பொருட்சேதம், இவ்வளோ உயிர் சேதம், இதுக்கப்புறம் அவங்க அச்சீவ் பண்ணது என்ன? அதில் ட்ரம்ப் சொல்லிட்டாரு, ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. உக்ரைன் மேபி ஒரு நாள் அது முழுக்க ரஷ்யா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்போனா என்ன அர்த்தம்? எதுக்கு நீ துண்டும் துக்குடாம இங்க இருக்க, ஒட்டுக்கா நீ ரஷ்யாவோட போய் சேர்ந்துரு அப்படின்றதுக்கு பச்சை கொடி காமிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதை வந்து ஒரு ஜோக்கா சொன்னார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா கூடவே இன்னொரு முக்கியமான வார்த்தை சொல்லியிருக்கார். அதாவது கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர்ஸ் அதெல்லாம் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் இங்கேருந்து எவ்வளோ காசு கொடுத்துக்கிறோம், அதெல்லாம் என்ன சும்மா நினச்சிங்களா, போட்ட காசெல்லாம் திரும்பி வரணும், அதனால் அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னா ஐநூறு பில்லியன் டாலருக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அனுப்பணும் அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கணும்? இதெல்லாம் நடக்கிற காரியமா? அப்போது அல்டிமேட்லி உக்ரைன் கெயின் பண்ணது என்ன அப்படின்னா ஏராளமான கடனை ஏற்றி விட்டுனுக்குறாங்க. இதில் zelensky சொல்லியிருக்காரு, என்னங்க நூற்றி எழுபத்தேழு பில்லியன் குத்ததா சொன்னாங்க, இங்கே எழுபத்தஞ்சு பில்லியன் தான் வந்துக்குது, மீதி எங்க அப்படின்னுக்கிறாரு. ஏன் இத்தனை வருஷமா அது தெரியாதா அவருக்கு? இப்போதான் தெரிஞ்சுதா அப்படின்னா மறுபடியும் பைடனே ஜெயிப்பாரு. சரி, இப்போ அங்கேருந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இவர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா நூற்றி ரெண்டு பில்லியன் அப்படியே நடுவில் யாரோ சாப்பிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நடக்கிறது என்னன்னா அமெரிக்கா வந்து நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. அது உதவி கிடையாது, கடன். இதை யாரும் வந்து வெளில சொல்றதே கிடையாது, முழுக்க முழுக்க கடன் தான் அது. என்ன பண்ணுவாங்க, அந்த கடனை இங்கே உக்ரைனுக்கு அனுப்பி அவங்க ஆயுதம் வாங்குறதுக்கு பதிலாக, ஆ ரைட்டுப்பா இன்னைக்கு வந்து உனக்கு இருபது பில்லியன் சாங்ஷன் பண்ணிக்கிறேன், இதுக்கு நான் என்ன பண்ணலாம், ஆ ரைட்டு இதோ இந்த ஆயுத கம்பெனி இருக்குது, ஏய் நான் உனக்கு அந்த இருபது பில்லியன் ஆர்டர் கொடுத்துட்றேன், நீ வந்து அந்த விற்காத சரக்குகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல், அந்த மாதிரி அதை அங்கே கொண்டு போய் குத்துரு அப்படின்னு. ஸோ இப்படி தான் இருக்குமே தவிர ஒட்டுக்காலாம் வந்து அந்த நூற்றி ரெண்டு பில்லியனை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் இந்த ஓவர் இன்வாய்சிங் இருக்கும். இப்போ அந்த ஆயுதங்களுடைய விலை வந்து பத்து பில்லியன் டாலர் அப்படின்னு இருந்ததுன்னா, ஆ ரைட்டு ஒரு பதினஞ்சு பில்லியன் போட்டுக்கோ, அதில் இருந்தா நீ வந்து ஒரு ரெண்டு பில்லியன் வச்சுக்கோ, நீ ஒரு ஒரு பில்லியன் வச்சுக்கோ, இப்படியெல்லாம் பங்கு போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப் வந்த உடனே ஐயோ நாளைக்கு இதில் நூற்றி ரெண்டு காணோன்னு உடனே இந்த கணக்கில் நம்மையும் சேர்த்து நம்ம தள்ள எழுதிட போறாங்களேன்னு பயந்துக்குன்னு வளரி நிற்கிறாரு zelensky. defence secretary என்ன சொல்லியிருக்காரு, அமெரிக்காவுடைய இப்போ முக்கியமான கான்சன்ட்ரேஷன் எதில் அப்படின்னா அந்த சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் ஸ்டீல் இம்போர்ட் இதுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி போட்டிருக்காருங்க ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில். இது ஒரு நாட்டுக்குன்னு இல்லை, ஒட்டுமொத்தமாக யார் வந்து அலுமினியம் ஸ்டீல் வந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணாலும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். சரி, இது வந்து ஒட்டுமொத்தமானா அமெரிக்காவை தானே பாதிக்கும். ஏன்னா இந்த அலுமினியமோ இல்லை ஸ்டீலோ இதை வச்சு ஏராளமான ப்ராடக்ட்ஸு, காருலேருந்து டாய்ஸ்லேருந்து அந்த கொக்கோ கோலா can வரைக்கும் எல்லாமே இதில் தான் தயாராகி நிற்குது. அப்போ அதனுடைய விலை ஏறாதா அப்படின்னா கரெக்ட், இனிஷியலாக ஏறத்தான் செய்யும். அப்போ என்ன பண்ணுவாங்க அங்கே இருக்கவங்க, ஐயையோ இது விலையேற்றினா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தயாரிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அமெரிக்காவில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹைடெக் விஷயங்கள் இதை மட்டுமே நாம் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், மற்ற எல்லாத்தையும் நாம் இம்போர்ட் பண்ணிப்போம். சின்ன பின்னுலேருந்து பென்சில்லேருந்து அது என்னத்துக்கு இங்கே உக்காந்து நம்ம தயாரிச்சுன்னு இருக்குது, வெளிலேருந்து சீப்பாக வாங்கிக்கலாம் இப்படின்ற கணக்கில் இருந்தாங்க. இதுக்காக அமெரிக்காவில் பென்சிலே தயாரிக்கலான்னு கேட்காதீங்க, பென்சில்வேனியா அப்படின்னு ஒரு இடமே இருக்குது.
ஜோக்ஸ் அப்பார்ட், எல்லாமே இங்கேயே தயாரிக்கணும். எதுக்கு வந்து நீங்கள் தேவையில்லாமல் அங்கே கொண்டு போய் வச்சுன்னுக்கிறீங்க, அவனை வந்து வளர்த்து விட்றீங்க. இங்கேயே வேலை இல்லாமல் அந்த ரோட்டில் தூங்குறவன், அட்டைப்பொட்டிகளில் தூங்குறவன், இந்த மாதிரி லட்சக்கணக்கில் இருக்கான். அப்படி இருந்துச்சு அவனுக்கு ஒரு வேலை கொடுத்தா மாதிரி ஆகும்ல. நம்ம ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது பயங்கரமாக போயினே இருக்குது. முப்பத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் கடன் வச்சுக்கிறோம். இதில் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இவ்வளோலாம் கடனே கிடையாது, இந்த டீப் ஸ்டேட் ஏதோ உள்ளடி பண்ணி இந்த மாதிரி ஏற்றி காமிச்சுன்னுக்கிறாங்க, நம்ம தள்ள கடனை கொண்டாந்து கொட்டினுக்கிறாங்க. போதா குறைக்கு யூஸ்லெஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் ஏகத்தாரா இருக்குது, அதுக்கெல்லாம் சம்பளத்தை கொட்டி கொடுத்துன்னுக்கிறானுங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தவங்கெல்லாம் ஆளாளுக்கு கொள்ளை அடிச்சிருக்காங்க. எவன் அப்பம் விட்டு பணம் அது அப்படின்னு கேட்கிறாரு. Whose daddy's money is this அப்படின்னு கேட்கிறாரு ட்ரம்ப். இங்க இருக்கிறது அப்படியே அங்க எடுத்துட்டு போயிருக்காங்க போல இருக்குது. அதனால இந்த வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாம் நிறுத்தணும். அந்த தேவையில்லாம சம்பளம் வாங்கிக்கின்னு சீட்டை தேய்ச்சின்னுக்கிறானுங்க பார், அதுல பாதி பேர் சீட்டை தேய்க்கிறதுக்கு ஆஃபீஸ் வர்றது கூட கிடையாது, வீட்டில் உட்காந்தே சீட்டை தேய்ச்சின்னுக்கிறானுங்க. அவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டணும். அதுக்கப்புறம் அந்த ஊழல் பண்ண பெருச்சாளிகள் இதெல்லாம் வந்து அடிச்சு துரத்தி அந்த பணத்தெல்லாம் புடுங்கணும். இதெல்லாம் நிறுத்தினாலே கவர்மெண்டோடைய பட்ஜெட் டெபிசிட்ல பாதிக்கு மேல குறைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடனையும் நம்ம குறைக்கலாம். அடுத்தது நான் இப்போ அந்த வரி போடுறேன், அப்போ என்ன பண்ணுவானுங்க நாளைக்கு, ஐயே இது வம்பு வானாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே அவங்க வந்து அந்த அலுமினியம் ஃபேக்ட்ரி, ஸ்டீல் ஃபேக்ட்ரி இதெல்லாம் ஆரம்பிச்சானுங்கன்னா இதுனா அவ்வளோ பெரிய ராக்கெட் டெக்னாலஜியா, இல்லை அமெரிக்கா கிட்ட இந்த டெக்னாலஜிலாம் இல்லாமல் இம்போர்ட் பண்ணின்னுக்கிறாங்களா? அவங்க கிட்ட இருக்குது. அது சரி, இதெல்லாம் என்னத்துக்கு நம்ம வந்து அப்படியே பெரிய பெரிய விஷயமா போவோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டாங்க. நத்திங் டூயிங், எல்லாம் இங்கேயே பண்ணணும், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ட்டார், எல்லாம் இங்கேயே பண்ணுங்கடான்ட்டாரு. So over a period of time இதெல்லாம் வந்து செட்ரேட் ஆயிரும். அப்போது அமெரிக்காவில் வந்து வேலை வாய்ப்புகள் பெருகும். அடுத்தது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாகும் உள்ளுக்குள்ளேயே. இப்போ european union ஐ பொறுத்த வரைக்கும் இவர் பாட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிடிபின்றாரு, நாங்கள் வந்து வெளிநாட்டு சண்டைக்கெல்லாம் ஆள் அனுப்ப மாட்டோன்றாரு. நாளைக்கே ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு நேட்டோ நேஷனை இன்னொரு நாடு, வேற எந்த நாடு அடிக்க போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் ரஷ்யா, சீனா இவங்க ரெண்டு பேர் தான் அவங்க பயந்து நிற்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால் அமெரிக்கா அது தெரியாதுங்க, அது உங்க சண்டைங்க அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்போ எல்லாமே நேட்டோவை டிபெண்ட் பண்ணி இருந்து நாளைக்கு வந்து அமெரிக்கா இல்லை ரஷ்யா பண்றது கரெக்ட், இல்லை சீனா பண்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா செத்தோம் நம்ம. அப்ப நமக்குன்னு ஒரு ஃபோர்ஸ் வேணும் இப்படின்ற திங்கிங் ட்ரம்ப்புக்கு முன்னாடியே யூரோப்பில் வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து அது ரொம்ப வலுப்பெற போகின்றது. அப்ப தனியா ஒரு ஃபோர்ஸ்னு ஆரம்பிச்சாலே அப்ப நேட்டோவுக்கான கான்ட்ரிபியூஷன் நின்றுரும். நேட்டோவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலைன்னா அண்ணன் ட்ரம்ப் சும்மா இருப்பாரா? ஃபார் that matter எந்த அமெரிக்கன் பிரசிடென்டாவது சும்மா இருப்பாங்களா? அவங்களை எதிர்த்துன்னு ஒன்றும் பண்ணவும் முடியாது. அடுத்தது அங்கே european union ல இருக்க நாடுகளுடைய தொல்லை. எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன? ரஷ்யாவோட நீங்க சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப ரஷ்யாவோட நீங்க ஃப்ரெண்ட்லியா போயிட்டீங்கன்னு சொன்னா யாருக்குமே பயப்பட வேண்டாம். உங்களை அடிக்கிறது அப்படின்னா ரஷ்யாவோ சீனாவோ தான் அடிக்கணும். நீங்க ரஷ்யாவோட இப்படி ஆயிட்டீங்கன்னு சொன்னா சீனாவும் சண்டைக்கு வர மாட்டாங்க.
அப்போ இவ்வளோ பெனிஃபிட் இருக்கும்போது நேச்சுரலாக யோசிச்சு பாருங்க, பக்கத்திலேயே இருக்க ஃப்ரெண்டு அவனோட தோஸ்தா போயிட்டோம்னு சொன்னா அப்ப நீங்க அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படின்ற விஷயத்தை யூரோப்பில் இருக்க அந்த விளக்கை நீங்க புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னா அப்பவே அந்த european union அப்படின்றது அமெரிக்காவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் கண்ட்ரோல் அதிலிருந்து அந்த ராக்கெட்டுடைய ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் ஒன் சொல்றாங்க, அந்த மாதிரி பிரிந்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அதை பார்த்துட்டு அமெரிக்காவோ இல்லை ட்ரம்ப்போ சும்மா இருப்பாங்களா? ஏன்னா அமெரிக்கா தலை அப்படின்னா அந்த european union இன்க்ளூடிங் பிரிட்டன், இவங்க வந்து வால் மாதிரி, தலை சொல்றதை கேட்டு வால் ஆடிக்கினே இருக்கும், ஆய் ஆடாதன்னு சொன்னா அமுங்கி நிற்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பான வாலானது ரஷ்யாவோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா போச்சு அப்படின்னு சொன்னா அது அமெரிக்காவுடைய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படியே ஷேட்டர் பண்ணக்கூடிய விஷயம். இன்னைக்கு உலகம் வந்து முதல்ல சோவியத் ரஷ்யா அமெரிக்கா அப்படின்னு ரெண்டு பைப்போலார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சோவியத் ரஷ்யா ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, யூனிபோலார், அமெரிக்கா மட்டும்தான் அப்படின்னாங்க. பட் ஃபியூச்சர் வந்து it is going to be a multipolar, பல பவர் சென்டர் இருக்க போது. அடுத்து சைனாவை வந்து கண்டெயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்தியா மேலே தான் அவங்க பெட் பண்ணணும். ஸோ ஓரளவுக்கு மேலே இந்தியாவுக்கு எதிராலாம் அவங்க ஆக்ஷன் எடுக்க முடியாது. இந்த டிபோர்டேஷனை விடுங்க, அது எல்லாருக்கும் ஒன்று தான். சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இத்தாலியில் அந்த நேப்பிள்ஸ்னு ஒரு ப்ராவின்ஸ் இருக்குது. அங்கே ஒரு ஊரில் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து பஞ்சாப்லேருந்து ஒருத்தர் போய் இறங்கியிருக்காரு. அவர்கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்கின்ற ஒரு சர்க்கஸ் கம்பெனி, அவங்க வந்து இவர் ஒரு சர்க்கஸ் ஆர்டிஸ்ட்டு, அதனால இவர் ஆறு மாதம் வேலைக்கு வராரு அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்து அதன்படி விசா வாங்கிட்டு அவர் இங்கே வந்து இறங்கியிருக்காருங்க. அங்கே வந்து இறங்கின பிறகுதான் தெரியுது அந்த மாதிரி சர்க்கஸ் கம்பெனியே கிடையாது, இது நம்ம கஜா கொண்டு போய் துபாயில் இறக்கி விட்டா மாதிரி. ஆனால் கிளைமேக்ஸு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. என்ன இருக்கு, அங்கே போலீஸில் கொண்டு போயிருக்காங்க. அவருக்கு இத்தாலி தெரியாது அப்படின்றதுனால நம்முடைய ஃப்ரெண்டு தான் அங்கே இத்தாலியில் இருக்காங்க, நம்ம இந்தியன் டிரான்ஸ்லேட்டர். அவங்க அவங்க போலீஸ்க்கு போயிட்டு கேட்குறாங்க. அப்போது க்ளீனாக சொல்கிறார் அந்த இளைஞர், பாருங்க பதிமூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அவர் அப்பயே சொல்லிட்டாரு, நான் அவனை கொண்டு போயிட்டு அங்கே இறக்கி விட்டுருவேன், அதுக்கு மேலே உன்னுடைய சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் அவரெல்லாம் குறை சொல்ல மாட்டேன், இதெல்லாம் வந்து டுபாக்கூர்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி சர்க்கஸ் கம்பெனியே கிடையாது அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கும் சர்க்கஸை பற்றி ஒன்றுமே தெரியாது, உன்னை நான் கொண்டு போய் விட்டுறேன், அதுக்கு மேலே நீ போயிச்சுக்கோன்னு சொல்லிட்டாரு. அப்போது அந்த டிரான்ஸ்லேட்டர் கேட்குறாங்க, இதை பாருங்க, என்னை யாரோ ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா கூட பரிதாபப்பட்டு இந்த ஊரில் அசைலம் கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனால் நீங்கள் யாருன்னே சொல்ல மாட்டேன், அவனை வந்து நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அப்படின்னா வாக்கு வாக்கு சுத்தம் இருக்கணும். அவர் என்கிட்ட உண்மையை சொன்னார், நானும் அவர்கிட்ட சொல்லிட்டேன் உன்னை காமிச்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அவர் இன்னும் எத்தனை பேர் இங்கே கொண்டு வர போறாரோ தெரியல. நான் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னா அப்புறம் விலங்க போட்டு ஜெயில கொண்டு போய் போட்டாங்க. இப்போ வந்து அவரை டிபோர்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அதில் அந்த ஃப்ரெண்டு சொல்றாரு, ஒழுங்கா டிக்கெட் வாங்கின்னு வந்தாலே ஒரு லட்ச ரூபா தான், பதிமூணு லட்ச ரூபா அந்த ஏஜென்ட் கொடுத்தேன்னு சொல்றான். எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னா பதில் சொல்ல தெரியல. இங்க வந்து என்ன வேலை பண்ண போற தெரியாது. அங்க போயிட்டா நம்ம போச்சு இல்லை. இந்த பதிமூணு லட்ச ரூபா அங்க ஊர்ல வச்சிருந்தானா இதை வச்சு ஒரு சின்ன பொட்டி கடை போட்டிருந்தா கூட போயிச்சிருக்கலாமே. அதனால இந்த டிபோர்டேஷன் அப்படின்றதெல்லாம் யாரும் குறை சொல்லாதீங்க. சசி தரூர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அந்த வீடியோவை நான் போட சொல்றேன். கரெக்டாக சொல்லியிருக்கார். இது வந்து ப்ரொசீஜர் தாங்க, இதெல்லாம் வந்து நம்ம யாரும் இது பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈவந்தோ காங்கிரஸ்காரராக இருந்தாலும்.
Administration's deportation, I think one, two or three things are being forgotten by the public. Number one, this is not the first such deportation, won't be the last. Even before Trump came, during the Biden administration, in the last fiscal year, which ended in September twenty twenty-four, there were already one thousand one hundred Indians sent back from America, illegal Indians. The Americans estimate there are seven hundred twenty-five thousand, seven lakh twenty-five thousand undocumented Indians who are eligible for deportation. And in the course of the last four years, they have arrested a hundred seventy thousand, almost two lakh Indians in their two borders with Canada and Mexico. All these people, they say, are there illegally. If they are citizens of India, we have an obligation to take them back. There is no debate about that. We have to take them back. People, if they want to go to America legally, are free to go with a visa, with a job, or as a tourist or whatever, or to study, whatever it may be. But when you stay either without documentation or illegally or without work permit and you try and work, you are subject to the laws of that country, whether it's America or any other country. If tomorrow Mister Amit Shah catches a Bangladeshi migrant working in India, he won't deport him. Same story. If an Indian is caught working in America and is not legally there, he'll be deported. Story is the same for every country. Immigration.
அதனால் அதை வச்சுட்டு இங்கெல்லாம் நீங்கள் யாரும் சீன் போட்டுட்டு இருக்காதீங்க. பட் அமெரிக்காவில் ரொம்ப வேகமாக நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போது அந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்பாயிண்டிஸ் ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வேற இந்த யூஎஸ்ஐடுடைய பெனிஃபிஷரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யூஎஸ்ஐட்லேருந்து காசு வாங்கின லிஸ்ட்டு பார்த்தா அது பாட்டுக்கு போயினே இருங்க. எவயமெல்லாம் காசு வாங்கிக்கிறான். பத்திரிகைக்காரன்றான் அவன்கிட்ட காசு வாங்கி தின்னுக்கிறான், ஜட்ஜுன்றான் அவன்கிட்ட காசு வாங்கி தின்னுக்கிறான், அரசியல்வாதின்றான் அவன்கிட்ட காசு வாங்கி தின்னுக்கிறான். இதுல இந்தியாவில் இருக்க பல பேர் அவங்க வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிறாங்களாம், காசெல்லாம் கொடுத்துக்கிறாங்களாம். வாங்கின காசுக்கு இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போட்டுக்கிறானுங்க. இங்க பல பேர் ஊடகவியலாளர்கள், ஆக்டிவிஸ்ட்னு சொல்லிக்கின்னு அந்த லிஸ்டெல்லாம் பார்த்தா தலை சுத்துது. இப்போ அந்த முதுகெலும்பை உடைக்க ஆரம்பிச்சிருக்கார். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இதை பாருப்பா, முதல்ல நான் அமெரிக்காவை சரி பண்ணணும், சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்லலை, ஆனால் செஞ்சிட்டு இருக்கார் ட்ரம்ப். ஸோ அதில் வந்து அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஸோ மற்ற விஷயங்கள்லாம் வந்து பெருசாக அவர் மூக்க நுழைக்க போகிறது கிடையாது. ஏய் எல்லாம் ஒழுங்கா இருங்க அப்படின்னா அவ்வளோதான். வாத்தியார் வராட்டாலும் கிளாஸ் சைலண்டாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கார் அண்ணன் ட்ரம்ப் அவர்கள். சரிங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு வருஷம் தான் அவருக்கு ரீஎலெக்ஷன்றது கிடையாது. ஸோ அடுத்து எந்த பிரசிடென்ட் வருவார், என்ன மாதிரி அவர் பாலிசி கொண்டு வருவார், அது மாறலாம். அதனால் வந்து இந்த european union நேஷன்ஸ்லாம் வெயிட் பண்ணலாமா அப்படின்னா, அந்த நாலு வருஷத்துக்குள்ள அவர் அமெரிக்காவில் டீப் ஸ்டேட்டை உடைக்கும் போது இங்கே யூரோப்பியன் யூனியனே உடையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
டீப் ஸ்டேட் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால், அது முதுகெலும்பை தூக்கி நசுக்கி கடல்ல போட்டாருன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சக்திகள்லாம் தலையெடுப்பது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த நாலு வருடத்துக்குள்ள european union அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், a steep turn towards the right, அதை வந்து நெகேட் பண்ண முடியாது. ரஷ்யாவுக்கு சந்தோஷம், அமெரிக்காவுக்கு சந்தோஷம், சீனா இந்தியாவுக்கு சந்தோஷம், சவுதி அரேபியாவுக்கு சந்தோஷம். பக்கத்துல இருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய துக்கமாக அமைய போகின்றது. அதை அவங்க எப்படி டீல் பண்றாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.